Namma Bhoomi namma samy namma channel. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பொதுவாக இந்த பதிவு யாரையும் குறை கூறுவதற்காக அல்ல, ஆனால் எல்லோருமே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். நம்மளுடைய முன்னோர்கள் எதை சொல்லி போனாலும் ஒரு அர்த்தத்தோடு தான் சொல்லி போயிருப்பாங்க. இன்னைக்கு ஒருவேளை நமக்கு அதுக்கு அர்த்தம் புரியாமல் அதை மேற்போக்காக பார்க்கறனால அதை தவறு அப்படின்னு கூட நம்ம நினச்சிக்கலாம். வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே உதவி செய்யும் போது ஒரு பொருளை கொடுக்கணும்னு எடுத்துட்டா யோசிக்காமல் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்வது உண்டு. சில இடங்கள்ல குறிப்பிடும் போது அவர் இடது கையிலே எடுத்து கொடுத்துட்டார்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இடது கையில் நம்ம எப்பவுமே கொடுக்குற பழக்கம் கிடையாது, இடது கையிலே எடுத்து கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இடது கையிலேருந்து வலது கைக்கு மாத்துறதுக்குள்ள வேணான்னு தோணிருச்சுன்னா அப்படிங்கிறதுக்காக அந்த இடது கையிலேயே கொடுப்பவர்களும் உண்டு. அதை நம்ம நம்மளோட சரித்திரங்களில் அல்லது புராணங்களில் கூட நம்ம படிச்சிருப்போம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த சோஷியல் மீடியா ரொம்ப வளர்ந்துடுச்சு இல்லையா? அதில் அப்பட்டமாகவே நமக்கு தெரியும். நம்மளுமே சில இடங்களில் பாராட்ட தெரிவிச்சிருப்போம். ஒரு வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு பசியில் இருக்க ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி தர்றது, அல்லது ஏதாவது உதவி பண்ணுற மாதிரி பண்ணுறது, அதையே எடுத்து திருப்பியும் நான் பார்த்தீங்களா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த காணொலியை பதிவேற்றம் செய்வது. இது ஒரு சிலருக்கு பிடித்திருக்கும் போல, ஆனால் இது tharmam அல்ல அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட. நம்முடைய மன்னர்களாகட்டும் நம்முடைய முன்னோர்களாகட்டும் எப்போதுமே ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யாருக்கும் தெரியாமல் செய்து வந்தார்கள். அதில் ஒரு உத்தமம் இருந்தது. ஏன்னா கொடுப்பவன் கூட பெருமை பேசிக் கொள்ளலாம், ஆனால் வாங்குறாங்க இல்லையா, அவங்க நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. இப்போ நம்ம அதை வீடியோ எடுத்து அதை வந்து பதிவேற்றம் செய்கிறோம் அப்படின்னா அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அது நாலு பேர் பார்க்கும்போது அந்த வாங்குபவர்களுக்கு என்ன மனநிலை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்படி ஒருவர் மனத்தை வந்து சங்கடப்படுத்தி நீங்கள் அவருக்கு சாப்பிட கொடுத்தால் கூட அந்த சாப்பாடு விஷமாகத்தான் இருக்கும் சில நேரங்களில். அது சக மனிதனுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாமல் நம்ம படித்து என்ன பண்ணுறது, சம்பாரித்து என்ன பண்ணுறது, நம்மளை பெரிய ஆளாக காமிச்சிக்கிட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதான் பெரிய கேள்வி. இது எத்தனையோ பேர் சொல்லிட்டும் போயிருப்பாங்க. உரைக்காத மண்டைக்கு நம்ம சொல்லி உரைக்க போகிறதில்ல. சில பேர் வந்து இதை நியாயப்படுத்துவதும் உண்டு. இப்போ நான் செய்கிறத காணொலியாக எடுத்து போடுறது மூலமாக இது மூலியமாக இன்ஸ்பயர் ஆகி இன்னும் ஐம்பது பேர் செஞ்சாங்கன்னா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
சொல்லாமலே சொல்லாமலே பல கோடி ரூபாய், பல லட்சம் ரூபாய்களை தானமாக செய்யக்கூடிய, உண்மையாக தானம் செய்யக்கூடிய நபர்கள் இந்த தமிழ்நாட்டிலே ரொம்ப அதிகம். நீங்கள் ஒன்றும் கனவு காங்க வேண்டாம், நம்ம செய்கிறத பார்த்து தான் மற்றவங்க செய்கிறாங்கன்னு. துளி அளவு கூட யார் செய்கிறாங்கன்னே வெளியே தெரியாது. ஆனால் போக வேண்டியவங்களுக்கு சரியாக போகும். அந்த மாதிரி நிறைய நபர்களை அடியேனும் பார்த்திருக்கின்றேன், இந்த தமிழகமும் பார்த்திருக்கிறது, இந்த பாரத பூமியும் பார்த்திருக்கிறது. அதனால் சும்மா சப்பக்கட்டு கட்டணுன்றதுக்காக, நியாயப்படுத்தணுங்கிறதுக்காக அவர் செய்கிறத பார்த்து தான் நான் செஞ்சேன், அவர் செய்கிறத பார்த்து நிறைய பேர் செய்வாங்க, இதெல்லாம் வேண்டாம். இந்த தற்பெருமையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேலே எப்போவுமே செல்லாது. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா, அப்படி தெரிய வேண்டும் என்று செய்யும் பொழுது உங்களுடைய உண்மையான அந்த ஸ்வரூபமும் வெளியே வந்துடும். அது காலத்தின் கட்டாயம். தான tharmam அப்படிங்கிறது அவங்க மனசுல இருந்து வருது அப்படிங்கும் போது இது எதையும் பார்க்க மாட்டாங்க, இன்னாருக்கு கொடுக்கணும்னு கூட நினைக்க மாட்டாங்க. இருக்கா அந்த நேரத்தில் யார் வராங்களோ கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுவும் தான் கொடுத்தாதான் வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. அது tharmam. நீங்கள் உண்மையாலுமே இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கொடுக்கறதுக்கும் ஒரு முறை இருக்குது. எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற முறை இருக்குது. கொடுக்கும் போது நம்ம கை தாழ்ந்திருக்கணும் அப்படிம்பாங்க. கொடுப்பவர்களோட கை தாழ்ந்திருக்கணும், வாங்குபவர்களோட கை மேலே இருக்கணும் அப்படிம்பாங்க. அதுதான் உண்மையான தானமும் கூட. நம்ம கை மேலே இருந்து கொடுத்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அது பெரிய பாவம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து நம்மளை ரொம்ப பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்மளால தான் எல்லாம் முடியுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான அகங்காரம் கொண்டது அது. அப்படி கிடையாது. இறைவன் நம்மை ஒரு கருவியாக செயல்படுத்துகிறார். ஒரு விஷயத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்கார், இன்னொருத்தருக்கு கொடுங்க அப்படின்னு மனசுல தோணுதுன்னா இறைவன் கொடுக்க சொல்கிறார். அப்ப நம்ம வெறும் கருவி தான். நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன் அது இதுன்னு ஆயிரம் சொல்லலாம், வந்த காசு தெரியாம போயிடும் இல்லையா? அது நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். தானம் செய்யணும்னு உண்மையாலுமே மனதில் பட்டதுன்னா எப்போதுமே நம்ம கை தாழ்ந்து தான் இருக்கணும். பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களின் கை உயர்ந்திருக்க வேண்டும். அவ்வாறு தான் தானம் செய்து பழக வேண்டும். இன்னொன்று, நம்ம செய்கிற தானத்தை நாமே நினச்சி பார்க்கக்கூடாதும்பாங்க. அருகாமையில் இருக்கவங்களுக்கு சுத்தமாக தெரியக்கூடாதும்பாங்க. இதெல்லாம் ஏன்னா அந்த தானத்தின் பலன் பல்மடங்கு பெருகும் அப்படின்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் நம்ப கூட வேண்டாம். ஒரே ஒரு விஷயம், வாங்குபவரின் மனம் எக்காரணம் கொண்டும் புண்பட்டு விடக்கூடாது. வாங்குபவரும் சந்தோஷமாக வாங்க வேண்டும். அப்போ நீங்கள் அந்த இடத்துல கேமரா வைக்கக்கூடாது, அல்லது நாலு பேர்த்த கூட்டிகிட்டு போய் செய்யக்கூடாது. அதெல்லாம் அரசியல்வாதி தங்களது ஆடம்பரத்திற்காக பண்ணுவது. உண்மையாக தானம் செய்ய வேண்டும் என்று மனித நேயத்துடன் செய்பவர்களுக்கு அது தேவையில்லாத ஒன்று.
கொடுக்குற நம்ம பெரியவங்களா எப்பவுமே இருந்துருவோமா அப்படின்னு கேட்டால் இறைவனின் பார்வையில் அப்படி இல்லை. இன்னைக்கு வேணா நம்மளுக்கு ஒரு அதிகாரம் அல்லது ஒரு பக்கபலமாக நாலு பேர் இருக்காங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கலாம். அது அந்த நாள் எத்தனை நாளைக்கு அப்படின்லாம் யாருக்கும் தெரியாது. அதனால் வாழும்போது சந்தோஷமாக வாழுங்க, தப்பு இல்லை. நிறைய கொடுங்க, தப்பு இல்லை. ஆனால் அது எல்லாத்து மூலமாக புகழ் தேடணும் அல்லது வந்துட்டு ஒரு விளம்பரப்படுத்தி கொள்ளணும், இந்த மாதிரி எண்ணங்கள் தவிர்க்கப்பட வேண்டியவை. ஏன்னா தமிழர்களின் மரபுகளிலே இந்த தானம் அப்படிங்கிறது ரொம்ப பெரியதாக இருந்திருக்கிறது. நம்ம இன்னைக்கு கர்ணனை பற்றி பார்க்குறோம், இன்னும் நிறைய தானம் செய்தவர்களை பற்றியெல்லாம் பார்க்கின்றோம். எந்த இடத்துலையுமே அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்தி செய்ததே இல்லை அப்படிங்கிறதையும் சேர்த்து தானே படிக்கிறோம். அவர்கள் அந்த தர்மத்தின் வழியிலே இருந்தார்களே தவிர தன்னை எக்காரணம் கொண்டு முன்னிலைப்படுத்தியவர்கள் அல்ல tharmam செய்தவர்கள், தானம் செய்தவர்கள். அப்படி படித்து அந்த வழியிலே மரபுகளிலே வந்த நாம் அதை மீறி செயல்படுகின்றோம் என்றால் அந்த தானத்திற்கு ஏது பலன் அல்லது அந்த தர்மத்திற்கு ஏது பலன் அப்படிங்கிறத நினைச்சு பாருங்க. நம்ம சந்தோஷமா இருக்கிறது, நம்ம சுற்றி இருப்பவர்கள் சந்தோஷமாக இருப்பது வாழ்க்கை அல்ல. நாம் யாருக்கு கொடுக்கின்றோமோ, நாம் ஒரு கருவியாக இருந்து கொடுக்கின்றோமோ, அதை பெறுபவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும் பொழுதுதான் அது உண்மையான thaanam tharmam அப்படிங்கிறது எல்லாமே. மற்றபடி நீங்கள் செய்கிறது எல்லாமே விளம்பரம் தான். அது அடியேன் செய்தாலும் சரி, நீங்கள் செய்தாலும் சரி. நாம் செய்யும்போது ஒருவர் அருகாமையில் இருந்து பார்த்துட்டு அடடா நீ இவ்வளவு செய்யறே அப்படின்னு சொல்லிட்டாலே அதில் பிரயோஜனம் இல்லாது. நீங்கள் செய்ய அதுக்கு நீங்கள் செய்திருக்கவே தேவையில்லை. செய்யும்போது யார் செய்தார் என்பது அந்த இடத்துல முக்கியம் இல்லை, யாருக்கு செய்தோம் என்பது முக்கியம். சரியான நபருக்கு செய்ய வேண்டும், அதுதான் தானத்தின் சிறப்பு. வயிறு முட்டை சாப்பிட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் பெரிதா ஒரு உயர்தர சாப்பாடு வாங்கி தரது பெருசில்லை. உண்மையாலுமே பசித்திருக்கக்கூடியவர்களுக்கு வயிறார உங்களால் முடிந்த சாப்பாட்டை வாங்கி கொடுப்பது தான் tharmam அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. காலம் எப்பவுமே ஒரே மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காது, மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
சிவாலயத்திற்கு போக போகிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதையெல்லாம் தெரிந்து கொண்டு போங்கள் அப்படிங்கிறத தான் நம்மளோட சின்ன வேண்டுகோள். சிவாலயத்துக்கு போகிறோம், இன்றைக்கி காலையில் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக காலையில் எழுந்திரிச்சு நல்ல குளிர்ந்த நீரில் குளிச்சுட்டு விபூதி அணிந்து கொண்டு வீட்டிலே விளக்கேற்றி வீட்டிலே விளக்கேற்றி அமைதியாக ஒரு ஐந்து நிமிடமாவது தியானம் செய்து மனதை ஒருநிலைப்படுத்திவிட்டு அமைதியான மனதுடன் சிவாலயத்திற்கு போங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ யாத்திரை போகிறோம் அப்படிங்கிறது அது வேறு விஷயம். தொடர்ந்து ஆலயங்களை விஜயம் செய்கின்றோம்னா வேற. வீட்டிலிருந்து கிளம்புகின்றோம், அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு போகிறோம்னா இதை கண்டிப்பாக செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சிவாலயத்துக்குள்ளே போங்க. மனம் ஒரு தெளிவை உணரும் அந்த இடத்துல. ஏன்னா அமைதியான மனதில் போகும்போது கண்டிப்பாக ஒரு உணர்தல் அங்கே இருக்கும்.
போகும்போது கண்டிப்பாக நல்லெண்ணெய் வாங்கிட்டு போங்க. ஒரு நூறு மில்லி அல்லது ஒரு கால் லிட்டர் உங்களால் வாங்கிட்டு போக முடியுது அப்படின்னா நல்லெண்ணெய், செக்கெண்ணெய் அது வந்து வாங்கி கொண்டு போய் ஆலயத்தில் கொடுங்க. ஏன்னா அபிஷேகம் பண்ணும் போதெல்லாம் அந்த நல்லெண்ணெய் வந்துட்டு சுவாமியோட விக்கிரகத்தை மீது தேய்த்து அதற்கப்புறம் தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அது நிறைய ஆலயங்களில் இருப்பது இல்லை. உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். எல்லா ஆலயங்களிலுமே அந்த வசதி வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அங்கே வேலை செய்கிற அந்த சிவாச்சாரியர்களை கேட்டால் அவங்க சொல்லுவாங்க. அதற்கான வாய்ப்புகள் அவ்வாலயங்களுக்கு கிடைக்கப்பெறுவதில்லை. அதனால் ஒரு நூறு எம்எல் செக்கு எண்ணெய் வந்து வாங்கிட்டு போய் ஆலயத்துக்கு கொடுங்க. அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதே போல் வில்வம் வாங்கி கொண்டு போய் இறைவனுக்கு சாட்டலாம். வேற எதுவும் இறைவன் நம்மிடமிருந்து கேட்பதில்லை. இதையுமே அவர் கேட்கறது இல்லை. இருந்தாலும் நமது பாரம்பரியம்னு ஒன்று இருக்கு இல்லையா? நம்ம எதிர்கால சந்ததியினருக்கு நம்மளுடைய இந்த சிறப்புகள் எல்லாம் தெரிய வேண்டும்னா நாம் இந்த பொக்கிஷங்களை அழியாமல் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறனால சில விஷயங்களை நாம் செய்தாக வேண்டியது இருக்கிறது. அதனால தான் இப்போ அடியேன் கேட்டுக்கொண்டது, இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, வேற என்ன பண்ணணும் சிவாலயத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி? சிவாலயத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி மனம் ஒருநிலைப்பட்டிருக்க வேண்டும். அதே போல் குருவின் ஆசீர்வாதத்தை பெற்றிருக்க வேண்டும். ஒவ்வொருத்தருக்கு குலகுரு அப்படின்ட்டு இருப்பாங்க, அல்லது இஷ்ட தெய்வத்தை வழிபடுவார்கள் இல்லையா? இஷ்ட குருமார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர்களை சில பேர் வழிபடுவாங்க, ஞானியர்களை சில பேர் வழிபடுவாங்க. அவங்கள வந்துட்டு வணங்கி அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சிவாலயத்திற்கு போகிறது இன்னுமே சிறப்பு வாய்ந்தது. ரொம்ப குறிப்பாக சொல்லப்போனால் சிவாலயத்திற்கு போகிறோம் அப்படின்னா அங்கே இரவில் வந்து அந்த குங்குளியம் புகை போடுவாங்க. அதற்காக உங்களால் முடிஞ்சால் குங்குளியம் அங்கே வாங்கி கொடுக்கலாம். சிவாலயத்திற்கு போயிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த அலைபேசியை அணைத்து வைத்து விடுங்கள். ரொம்ப முக்கியம். கோபுரத்தை வழிபட்டு பின்னர் கொடிமரத்தை வழிபட்டு அதன் பின்பு பலிபீடத்திடம் நின்று மனதில் இருக்கக்கூடிய எல்லா தீய விஷயங்களையும் அந்த இடத்திலே பலி கொடுத்து விட்டு பின்னர் நந்தியம்பெருமானை வழிபட்டு அனுமதி பெற்ற பின்னர் நாம் சிவபெருமானை சென்று வழிபடலாம். வழிபடும் போதும் மனதில் நினைத்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லது வேண்டிக் கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்ட்டு பட்டியலிட்டு எதுவுமே செல்லாதீர்கள். சிவபெருமான்கிட்ட போயிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு எதையும் பட்டியலிட்டெல்லாம் தயவு செய்து கேட்காதீங்க. அப்புறம் எதுக்குங்க கோயிலுக்கு போகிறது அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? ரொம்ப முக்கியமாக ஆன்ம சுத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, ஆத்ம சுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆத்மாவிற்கு ஒரு தெளிவான நிலை. ஆத்மா ரொம்ப தூய்மையானது. இந்த உடலிலே குடிகொண்டிருக்கும் போது அதை மாயை மறைத்து கொண்டிருக்கும் அல்லவா? அதனால் அது தன்னிலை உணராமல் இருக்கும். அந்த தன்னிலை உணர வேண்டும் என்றால் சிவாலயத்திற்கு சென்று அங்கே அந்த தீபம் காட்டுவதை பாருங்கள். இன்னும் பழமையான ஆலயங்களில் ஒரு முறை உண்டு. உள்ளே வந்து இந்த எலக்ட்ரிக்கல் பல்பெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. அப்படியே இருள் சூழ்ந்து தான் இருக்கும், சின்ன விளக்கெரியும். அப்போ அந்த தீபாராதனை காட்டுவாங்க.
அந்த தீபாராதனையோட தா தாற்பயத்தை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் எவ்வளோ உத்து பார்த்தாலும் தூரத்துலேருந்து நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா கருவறையில் இருக்கிற அந்த இறைவனோட அந்த உருவத்தை நம்மால் பார்க்க முடியாது. அந்த தீபம் காட்டுவதன் மூலமாக நம்ம அந்த அந்த சிற்பத்தை வந்து அல்லது இறைவனை வந்து நம்மால் தரிசிக்க இயலும். அப்போ அந்த மாயை என்னும் இருள் சூழ்ந்திருக்கும் போது உள்ளே இருக்கின்ற இறைவனை நம்மால் காண முடியாதுங்கிறது தாற்பயம். அப்போ அந்த ஞானம் என்னும் ஒளி அந்த இடத்துல பிறக்கிறது அப்படிங்கும் போது அந்த ஒளியின் மூலமாக நம்மால் நம்முள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் தாற்பயம். அப்போ சிவாலயத்திற்கு சென்றீர்கள் என்றால் இந்த முறைகளை எல்லாம் கடைபிடித்து அங்கு அமைதியாக கண்ணை திறந்து இறைவனை வழிபடுங்கள். தீபாராதனை காட்டும்போது டக்குன்னு கண்ணை மூடிக்கிறது அது பெரிய தப்பு. நிறைய பேர் செய்கின்ற தப்பு அதுதான். அதற்காக தான் போகிறோம். தீபாராதனை காட்டும்போது கண்ணை மூடிக்கிட்டா அது பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். அதனால் அந்த தப்பை எக்காரணத்தை கொண்டும் செய்து விடாதீர்கள். அதே போல் பிரசாதங்கள் கொடுக்கப்படுகின்றன. எல்லாத்துக்குமே கொடுக்கப்படுமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. இருந்தாலும் சிறப்பான பிரசாதங்கள் சில பேர்த்துக்கெல்லாம் கிடைக்கும். ஆலயத்திற்கு வெறும் கை தான் வீசிட்டு போயிருப்போம். தெளிமைய தெளியா தெளிவான மனதுடன் போயிருப்பார்கள். இறைவனின் அனுகிரகம் அவர்களுக்கு அன்று இருந்திருக்கும். அவர் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் ஏதாவது கனிகளை கொடுப்பார்கள், பூக்களை கொடுப்பார்கள். எதிர்பாராமல் சில ஆசீர்வாதங்கள் நிகழும். இதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம அந்த இடத்துல ஒரு காமணி நேரமாவது அமர்ந்து தியானித்து வர வேண்டும். தியானித்து வர வேண்டும். அங்கே இருக்கின்ற அந்த இறை ஆற்றல் அதை நம்முள் உணர்ந்து கொள்ளும் பொழுது அது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே நீங்கள் கொள்ள வேண்டாம். அது உடலுக்கு மட்டுமல்ல, மனதிற்கும் சேர்த்து ஒரு அமைதியை உண்டாக்கக்கூடியது. இப்போ அங்கே உழவார பணிகள் செய்ய முடியும் அப்படின்னா செய்யலாம். உழவார பணினா நம்ம செக்கக்கல் எடுத்து வச்சு கட்டணும் அல்லது ரொம்ப கடினமாக உழைக்கணும் அப்படிலாம் கிடையாது. அந்த ஆலயங்களில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தூண்கள் எல்லாம் திருநீர் குங்குமத்தெல்லாம் கொட்டிட்டு போயிடுவாங்க இல்லையா, வாங்கின வரத்தை வேண்டான்னு வச்சுட்டு போவாங்க. அதையெல்லாம் தொடச்சி சுத்தம் செய்கிறதுமே அந்த இடத்துல ஆலய பணி தான் அப்படின்னு சொல்லுவாங்க, உழவார பணி தான் அப்படின்னு சொல்லக்கூடியது. சின்னதாக நம்ம ஒரு துணி எடுத்துகிட்டு போகிறோம், இல்லை க நம்ம கைக்குட்டை வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் தொடச்சி அந்த தூண்களை எல்லாம் சுத்தம் செய்வது. ஏன்னா அதெல்லாம் காலப்போக்கில் பழுதடைந்து விடும். அப்படியே கொட்டி கொட்டி அது யாருக்குமே அதோட விழிப்புணர்வு இல்லை. கொண்டு போய் அலைபேசி எண் எழுதுவது எழுதுவது பரீட்சை நம்பர் எழுதுவது, பெயர் எழுதுவது, அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. ஆலயங்களிலே அதை செய்யக்கூடாத தவறுகளை தெரிந்தே செய்கிறார்கள். அதுதான் மனம் வருத்தமாக இருப்பது. அதையெல்லாம் ஆலயத்திலே சென்று செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நம்ம செய்யலாம் அப்படின்னா ஆலயத்தில் அதையெல்லாம் சுத்தப்படுத்தலாம். இப்போ சுத்தப்படுத்தியாச்சு, நம்ம தியானிச்சாச்சு, இறைவன்கிட்ட போய் இறைவனை மட்டும் தரிசித்து வந்தாச்சு அப்படிங்கும்போது அங்கே கோசாலை இருக்கிறது அப்படின்னா அந்த கோசாலைக்கு கண்டிப்பாக போங்க. அது இன்னும் உயர்வான ஆற்றலை உணரக்கூடிய இடம் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அங்கே கோ அதாவது பசுமாடு இருக்குது அப்படின்னா பசுமாட்டிற்கு பச்சை புல் நீங்கள் வாங்கி தரலாம். அல்லது அமாவாசை தினங்களில் அகத்திக்கீரை வாங்கி தரலாம். வாங்கி தரும்போது கண்டிப்பாக நம்ம செய்த சில கர்ம வினைகள் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சமாக அப்படியே என்ன ஆகும் அப்படின்னா நீர்த்து போக ஆரம்பிக்கும். அதோட தாக்கம் பெரிதாக இருந்தாலும் நம்மை வந்து சேரும் பொழுது அவ்வளவு பெரிய தாக்கத்தை இது உண்டாக்காமல் நம்மை பாதுகாக்கக்கூடிய வகையிலே அது இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். சிவாலயத்துக்குள்ளே போகும்போது ரொம்ப இறுக்கமான உடை அணிந்து செல்லாதீர்கள். கொஞ்சம் தளர்வான பருத்தி நூலாலான இலைகளை அந்த ஆடைகளை அணிந்து கொள்ளும் அணிந்து கொண்டு போகும் பொழுது கண்டிப்பாக அந்த முழுமையான ஆற்றலை உங்களால் உணர முடியும். ஏன் இறுக்கமான ஆடை வேண்டாம் அப்படின்னா கண்டிப்பாக அது உடலில் ஒரு அசௌகரியத்தை உண்டு செய்துவிடும். இல்லை இல்லை எனக்கு அது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு வாதம் செய்வது வேறு, அங்கே இருக்கக்கூடிய ஆற்றலை உணர வேண்டும் அப்படிங்கிறவங்களுக்கு இறுக்கமான ஆடை எப்பொழுதுமே ஒத்து வராது. அது கண்டிப்பாக அது உங்களுக்கு அது சௌகரியத்தை கொடுத்தாலும் அந்த ஆற்றலை உங்களால் அதை உணர்ந்து கொள்ள முடியாது. ரொம்ப மென்மையான ஆடையாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஒரு உடல் சிலிர்ப்பு, அங்கே இருக்கக்கூடிய அந்த குளுமை, இன்னும் சொல்லப்போனால் ஒரு அதீத ஆற்றல் அங்கே இருப்பதை வந்து ஒரு சில நேரங்களிலே நம்மால் உணர முடியும். அதற்கு ஆடைகளும் ஒரு வகையிலே காரணமாக இருக்கும். சிலர் அணிந்து கொண்டு செல்கின்ற நகைகளாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கு அவரவர் தன்மைக்கு ஏற்றவாறு இறைவன் தன்னை உணர்த்துகிறார். இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா கூட மனம் ஒரு சுத்தமான நிலையிலே நம்ம ஆலயத்திற்குள் செல்கின்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம இறைநிலையை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.